வணக்கம். ஈரோட்டில் இப்போ நடந்து கொண்டிருக்கிற புத்த இருபதாவது புத்தக திருவிழாவில் அறம் பதிப்பகத்தின் அரங்கு எண் அறுபதில் சாமானியனின் சந்தேகங்கள் என்கின்ற இந்த புத்தகம் கிடைக்கின்றது. இந்த புத்தகத்தை எழுதியவர் தேனி மு சுப்பிரமணி. இது வந்து சாமானியன் சந்தேகங்கள் பாகம் ஒன்று. இதில் ஐம்பது அரிய கேள்விகளுக்கான பதில், விரிவான பதில்கள் இருக்கிறது. இந்த புத்தகத்தை யாரெல்லாம் வாங்கி படிக்கலாம்னா, பொது அறிவை வளர்த்துக் கொள்பவர்களும், பொதுவாக ப பல விஷயங்களை குறித்து அறிவை விரிவு செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறவர்களும், போட்டித் தேர்வுகளுக்கு படிக்கின்ற மாணவர்களும் தவறாமல் வாங்கி வாசித்து பலன் பெறக்கூடிய ஒரு மிக சிறந்த புத்தகம் இது. இந்த புத்தகத்தினுடைய விமர்சனம் குமுதம் வார இதழிலும், இந்து தமிழ் திசையிலும், தினமலர் நாளிதழிலும், தினகரன் நாளிதழிலும், தினமணி நாளிதழிலும், தினத்தந்தி நாளிதழிலும் வந்திருக்கிறது. இந்த புத்தகத்தின் விலை முன்னூற்றி எழுபது ரூபாய். தள்ளுபடி விலையில் அரங்க அறம் பதிப்பகத்தின் அரங்கு அரங்கத்தில் கிடைக்கிறது. ஈரோடு புத்தக கண்காட்சி, அறம் பதிப்பகத்தின் அரங்கு எண் அறுபது. வாசகர்கள் பலனடைவோம். நன்றி.